நீங்க இன்னும் இந்த சேனலை subscribe பண்ணாங்க, கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. மேலும் உடனுக்குடன் அப்டேட்ஸ் பெற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
சற்றுமுன் மீனாட்சி அம்மன் திருக்கோவில் வளாகத்தின் முன்பே திடீரென தீப்பற்றி எரிந்தது. அங்கு இருந்த கூடியிருந்த மக்கள் அனைவரும் அப்புறப்படுத்தப்படுகின்றன. இருந்தாலும் இன்னும் தீயணைப்பு படைகள் இன்னும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அந்த தீயை அணைப்பதற்கு ஒரு மணி நேரம் போராடியும் இன்னும் தீயை அணைக்கப்படவில்லை. அங்கில் இருக்கும் இடமானது மிக குறுகிய இடம் என்பதால் அந்த தீயை அணைக்க மிகவும் கஷ்டப்படுகின்றனர். இருந்தாலும் பொதுமக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கப்பட வேண்டும். அந்த ஆயிரங்கால் மண்டபம் வரலாறானது அதையும் பாதுகாக்க மக்கள் கோரிக்கை விடுக்கின்றன. இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை காப்பாற்றும் நிலைமை இன்னும் மக்கள் பொதுமக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த கோவிலில் எப்படி தீப்பற்றி எரிந்தது? தீப்பெட்டி எடுத்து கொண்டு வராத அனுமதிக்கப்படாத இந்த வளாகத்தில் தீப்பற்றி எரிவதற்கு காரணம் என்ன? இதை பற்றி முழு விவரங்களையும் இந்த வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மேலும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அப்டேட் நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் இந்த யூடியூப் தமிழ் ஒன்ற சேனலை subscribe பண்ணிக்கோங்க.